திருமணம் செய்வதாக 9 மாத காலம் குடும்பம் நடத்தி ஏமாற்றிய காதலன், நடுரோட்டில் சண்டையிட்டுக் கொண்ட காதல் ஜோடிகள், தப்பி ஓடிய காதலனின் பரபரப்பு காட்சிகள். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஒரு இளம் காதல் ஜோடி பொதுமக்கள் முன்னிலையில் கடுமையாக சண்டையிட்டுக் கொண்டனர். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து சாலையில் இருந்து அந்த வாலிபர் ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கு காவல் பணியில் இருந்த போலீசார் இருவரையும் தடுத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் வடவள்ளியை சேர்ந்த அந்த பெண்ணை திருப்பூர் அவினாசிபாளையத்தைச் சேர்ந்த இளைஞர் கடந்த 9 மாதங்களாக கோவையில் தனியாக வீடு எடுத்து தங்க வைத்து இருந்ததாகவும் திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாகவும் கூறினார். சம்பவம் தொடர்பாக இருவரையும் போலீசார் பந்தய சாலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். காதல் ஜோடி இருவரும் நடுரோட்டில் சண்டையிட்டுக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் நடந்து சென்ற மக்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.
இல்ல சார், அவன் எவ்வளவு ஃப்ராடு வேலை பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது சார். எதுக்கு அம்மாக்கு வேணாம்? எதுக்கு அம்மாக்கு வேணாம்? ஆமா, எங்க வீட்டுக்கு எல்லாமே தெரியும். இவன் 9 மாசமா உங்களுக்கு எங்க வீட்டுல அவ்வளவு பிரச்சனை, உங்க வீட்டுல இவங்க வீட்டுக்கு தெரியாது. தெரியாது சார், தெரியாது சார். இவங்க அம்மா அப்பா வராம சென்னையில இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கான். இவங்க அம்மா அப்பா வராம நான் போக மாட்டேன் சார். எதுக்கு 4 மாசம் எங்க அம்மாக்கு தெரியாம என்ன கூட்டிட்டு போய் 3 வீட்டுல வாடகைக்கு வச்சான். எல்லாமே நான் காட்டுறேன், எல்லாமே இவன் வீட்டுல இருக்கான். அப்போ 9 மாசம் என்ன ஏமாத்தாத. இவங்க அம்மாக்கு வந்து அந்த சைன் போட வச்சிருக்காரு. அம்மா நம்பர் வேணாம் சார், நான் கமிஷனர் ஆபீஸ் போறேன், அவங்க கூப்பிட்டு வருவேன். ஏமாத்திட்டு வரலாம். கண்ணாடி உடைச்சிட்டேன், கண்ணாடி உடைச்சிட்டேன். தெரிஞ்சு வண்டி ஓட்டினாரா? ஓட்டினாரா? வா, நீ வா. மேடம், மேடம். நான் நல்லா பண்ணிக்கலாம். அந்த ஒரு அப்பா இருக்காரு. ஸ்டேஷன்.
இன்னும் 9 மாசம் கூட இருந்து இப்பதான் உங்களுக்கு தெரியா? என்னோட இன்ஸ்டா, ஃபேஸ்புக் நான் எல்லாமே பேக்கப் எடுக்க சொல்லுவேன். நீ எனக்கு மெசேஜ் பண்ண, நான் எடுக்க சொல்லுவேன். உங்க அம்மா அப்பா வரணும். நான் உன்னை அடிப்போம் விடுவேன். உங்க அம்மா அப்பா வரணும். ஆட்டோ பிடிங்க சார், அந்த சார் ஆட்டோ பிடிக்காதான் ஒரே சண்டை தான். ஆட்டோ
ஸ்டேஷன்ல
ரேஸ் கோர்ஸ் இருக்காங்க. ரேஸ் கோர்ஸ் நம்ம ஸ்டேஷன் முன்னாடி தான். இங்க நம்ம கேள்வி.
அடிச்சு கொள்ளுவாளா? ஏன்?
ஓடுறான் போடா.
உங்க அம்மா அப்பா வருவாங்க, வரட்டும். நீங்க உடனே இவ்வளவு நேரம் இவ்வளவு எனக்கு தெரியவே தெரியாது.